சினேகா வந்து சிவா கிட்ட, "எதுக்காக சிவா என்னை ஏத்துக்கவே மாட்டேங்கிற? நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லி ஏத்துக்க மாட்டேங்கிற? சொல்லு சிவா" அப்படின்னு சினேகா கேட்குறாங்க. உடனே சிவா இருந்துகிட்டு, "நீ என்ன தப்பு பண்ணியா? அன்னைக்கு அமைச்சருக்கு தப்பான ஊசி போட்டதுனால அவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாம் சேர்ந்து என்ன வண்டியில வச்சு கொளுத்த போனாங்க. ஆனா நீ நின்னு வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்த. அப்படி உயிருக்கு உயிரா என்ன லவ் பண்றதா இருந்தா நீ வந்து என்ன காப்பாத்திருக்கணுமே. ஏன் காப்பாத்த வரல? நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு நீ உண்மைய ஒத்துக்கணுமே. அதுவும் செய்யவே இல்ல. எல்லார் முன்னாடி என்ன அவமானப்பட தானே வச்ச. அப்படி இருக்கும்போது நீ என்ன உயிருக்கு உயிரா காதலிச்சியா? அந்த இடத்துல என்ன காப்பாத்துனது யாரு? சிந்து தான். சிந்து தான் என்ன உண்மையா நேசிக்கிறா. அதனால தான் என்ன அந்த வண்டியில கொளுத்த போ போய் அந்த இடத்துல சாக வேண்டிய நான் இப்போ உன் முன்னாடி நின்னு உயிரோட பேசிக்கிட்டு இருக்கேன். அப்பனா அந்த சிந்து நல்லவன்னு சொல்ற. அவ உன்னை ஏமாத்தி தானே கல்யாணம் பண்ணா. அப்படி இருக்கும்போது அவளால நீ எவ்வளவு அவமானப்பட்ட?" அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட சீனா என்ன அப்பனா சிந்து நல்லவ, நான் கெட்டவன்னு சொல்றியா? சிந்து உன்னை ஏமாத்தி தானே கல்யாணம் பண்ணா. அவளால நீ எவ்வளவு அவமானத்த சந்திச்ச. அப்படி இருக்கும்போது அவள நல்லவன்னு சொல்ற அப்படின்னு சினேகா கேட்கறாங்க. உடனேவும் சிவா இருந்துகிட்டு, அவளால ஒண்ணும் நான் வந்து இவ்வளவு தூரம் அசிங்கப்படல. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். ஒவ்வொரு தடவையும் உண்மைய நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் என்ன அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க. ஒவ்வொரு இடத்துலயும் கோர்ட்லயும் சரி, பஞ்சாயத்துலயும் சரி, ஒவ்வொரு இடத்துலயும் வந்து என்ன அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க. எல்லாமே பண்றது நீ தான். உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டேன். உன்னை லவ் பண்ணதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. அதுக்கான தண்டனை என்னவோ கோர்ட்ல குடுக்கட்டும். அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா உன்னை ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சினேகா இருந்துட்டு, கோர்ட்ல தண்டனை கொடுக்கட்டும். உனக்கு அதுதான் நல்லது. நீ அந்த தண்டனையை அனுபவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சினேகாவும் கோவத்தோட கிளம்பி போறாங்க. உடனே சிவாவோட அம்மா இருந்துட்டு, என்ன சினேகா இந்த கேஸை வாபஸ் பண்ணு சினேகா, ப்ளீஸ் என்னுடைய பையன் வந்து ஜெயிலுக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சினேகா கிட்ட கெஞ்சி கேட்கறாங்க. அதான் அவன் என்ன கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான்ல, அப்புறம் ஜெயிலுக்குள்ளே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சினேகா கிளம்பி போயிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.